கனவு யாருக்கு உண்மையாக அமையும், யாருக்கு பொய்யாக அமையும்? ஏன்னா சிலர் இருக்கிறாங்க, நீங்க பார்க்கலாம், ஒரு நாளைக்கு பத்து இருபது கனவு காண்ற பாட்டிக்குது. ஒரு நாளைக்கு எப்ப பார்த்தாலும் நான் வந்து கனவு கண்டேன், நேத்து ஒரு கனவு கண்டேன், இன்றைக்கு ஒரு கனவு கண்டேன், முந்த நாள் ஒரு கனவு கண்டேன், இப்படின்னு கனவு கண்டு கண்டே இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு என்ன சம்பவம் நடக்குமாக இருந்தாலும் எனக்கு ரெண்டு மாதத்துக்கு முந்தைய கனவுல வந்துரும். பொய் விளங்கிட்டா, அல்லது அவர் எதையோ ஒன்றை தவறா விளங்கி வச்சிருக்கிறார். ஒன்றில் அவர் பொய் சொல்றாரு, அல்லது அவர் உண்மை சொல்றாராக எடுத்துக்கிட்டா எதையோ ஒன்றை தவறாக விளங்கி என்ன செய்யறாரு, அவர் வந்து அதை சொல்லிட்டாரு, எது நடந்தாலும் ரெண்டு மாசத்துக்கு முந்தைய எனக்கு என்னது ஒரு மெசேஜா வந்துரும் அப்படி என்று சொல் சொல்றவங்க இருக்கிறாங்க. நீ கனவு சம்பந்தமா நீங்க பார்க்கலாம், எப்படி எப்படியெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, பார்க்கிறவன் பயந்து போற அளவுக்கு கனவு சம்பந்தமான நிலைப்பாட்டை நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப எனக்கு ரெண்டு மாதத்துக்கு முந்தைய ஒரு மெசேஜ் விளங்கிரும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு போனாங்க. மார்க்க அறிவோட விளக்கத்தோட இருக்கிற அமைதியா இருந்துருவான். மார்க்க அறிவு இல்லாதவன் இவர் ஏதாவது விளக்கம் சொன்னா பயந்துருவான். உண்மையில நடந்துருமோ, இவர் வளமையா இவர் ரெண்டு மாசத்துக்கு முந்தைய ஏதாவது கண்டுருவாரு, இது ஏதாவது நடந்துருமோன்னு பயப்படுறவங்க கூட நிறைய மக்கள் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில யாருடைய கனவு அதிகமாக உண்மையாக இருக்கும், யாருடைய கனவு பொய்யாக இருக்குமெண்டா, நம்மள பெரும்பாலாருடைய கனவு உண்மையா இருக்க வாய்ப்பு குறவு. அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஒரு விஷயத்தின் மூலம், அவர் அவர்களுக்கு தான் இது தெரியும். என்னன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல நாலாயிரத்தி இருநூறாவது இலக்கம், வ அஸ்தகுன் நாசி ருயா அஸ்தகுஹும் ஹதீஸா. அன்றாட வாழ்வில் யார் மிக உண்மையாளராக இருக்கிறார்களோ அவர்களுடைய கனவுகள் பெரும்பாலும் உண்மையாக இருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எப்படி? அன்றாட வாழ்வில் யார் பேசினா பெரும்பாலும் உண்மையை தவிர வேற எதையும் என்ன செய்ய மாட்டாரு, பேச மாட்டாரோ, அவரது கனவுகள் பெரும்பாலும் உண்மையா இருக்கும். இப்ப பாத்துக்கங்க, நம்ம வந்து காணக்கூடிய கனவு பெரும்பாலும் பொய்யாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்பதை அவர் அவர்களுடைய வாழ்க்கையை அவர் முடிவெடுக்கணும். எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது, அவர் அவர்களுக்கு தெரியும். அன்றாட வாழ்க்கையில பொய், ஒப்பந்தங்கள்ல பொய், சீரியஸான விஷயங்கள்ல பொய், பல பொய்கள் இருக்குது. பொய்யிட ஒரு வகையில ஒன்றுதான், அது வந்து தவிர்க்க முடியாத லெவலில் எல்லா மக்கள்கிட்ட இருக்குது. அதுல தப்புறது வந்து ஒரு பெரிய போராட்டம். அதை வந்து இவர் சொல்றாரு, கஅப் இப்னு மாலிக் ரசூலுல்லாஹ்கிட்ட போய் உண்மையை சொல்லிட்டாரே, நான் வந்து இன்ன அடிப்படையில தான் யுத்தத்துக்கு என்ன செஞ்சேன், பிந்தினேன் அப்படின்னு நேர்மையா ரசூலுல்லாஹ்கிட்ட போய் உண்மையை சொல்லிட்டாரு. சொல்லிட்டு போற நேரத்துல சைத்தான் கொஞ்சம் பேரை தூண்டி விட்டு அவர்கிட்ட அனுப்பினான் தானே, உனக்கு தான் நல்லா பேச்சு வரும், எத்தனையோ முனாஃபிக்கள் அந்தந்த ரீசனை சொல்லிட்டு போயிட்டாங்க, இவ்வளவு பேச்சு இருந்து நீ திரும்பி போகணுமா அப்படின்னு கொஞ்சம் பேர் தூண்டின உடனே அவருக்கு சொல்றாரு, நான் போய் திருப்பி அல்லாஹ்வின் தூதரே வேற ரீசன் சொல்ல நான் நினைச்சேன், வானா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அப்படியே ஏற்றுக்கொள்வோம் நான் போயிட்டேன். வலகது ஊதி துஜதலன், எனக்கு நல்ல நாவு விவாத அறிவு அல்லாஹ் எனக்கு கொடுத்திருந்தான்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, அதுல என்ன சொல்ல தெரியுமா? விவாத அறிவுன்றது பெரும்பாலும் பிரட்டி பிரட்டி பேசுறதுதான் அப்படின்றத அவர் சொல்ல வர்றார். வலகது ஊதி துஜதலன், உன்னை வந்து திருப்பி திருப்பி பேசிக்கொள்ளக்கூடிய அளவுல எனக்கு இருக்கு நாலேஜ், நாவன்மை எனக்கு இருந்தது. ஆனா நான் என்ன செய்யல, அப்படி செய்யல. ஆனா அப்படி நான் உண்மை சொன்னதுனால ஐம்பது நாள் சோதிக்கப்பட்டேன் பேசாம இருந்து. ஆனா அதுக்கு அப்புறம் அல்லாஹ் எனக்கு என்ன தந்தா, பெரிய ஒரு அந்தஸ்து என்ன செஞ்சான் அல்லாஹ் தந்தா. தந்ததனால நான் வந்து ஒரு ரசூலாங்கள்ட்ட வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ண மாதிரி அவர் சொல்றாரு. எப்படி ஒப்பந்தம் தெரியுமா? இதுக்கு பிறகு நான் பொய் என்ற விஷயத்துக்கு நான் போகவே மாட்டேன், பொய் என்கின்ற ஒரு அம்சத்துக்கு நான் நுழையவே மாட்டேன், பொய்யே பேச. அப்படின்னு அர்த்தம் என்ன? அவர் எதை சொல்றாரு? அப்ப அதுக்கு முன்னால பொய் பேசினான்னு சொல்ல வராரா? இல்லை. அன்றாட வாழ்வில் மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, சும்மா உங்களுக்கும் பாதிப்பு இல்லை, எனக்கும் பாதிப்பு இல்லை, யாருக்கும் பாதிப்பு இல்லாத விஷயங்கள்ல மிச்ச கவனமா நடந்துக்கொள்ள மாட்டாங்க. யாருக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்றதுல இப்ப எங்க போறீங்கன்னா சும்மா அப்படி இந்த வகை போயிட்டு வரேன், ஆனா நல்லா தெரியும் வேற எங்கேயோ போறீங்கன்னு, சும்மா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறது, இதுல யாரும் உனக்கு பாதிப்பாது என்று நினைக்கிறது. ஆனால் இவர் சொல்றாரு என்ன, இங்க போறேன்னா இங்க தான், இதுக்கு புற பொய் சொல்லுவதில்லை என்ற ஒரு முடிவு நான் எடுத்தேன். அந்த பொய் தான் சொல்றாரு, முடிவு எடுத்தேன். அதனால வலகது உப்துலீது ஃபில் கதிப், பொய் விஷயத்தில் நான் சோதிக்கப்பட்ட அளவுக்கு யாரும் சோதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள் என்றார். ஏன்? ஒருத்தர் இப்படி முடிவெடுத்துட்டாருன்னா என்ன நடக்கும்? ஒருத்தர் இப்படி முடிவெடுத்து விட்டார் என்று சொன்னால் என்ன நடக்கும்? என்ன சப்ஜெக்ட் வந்தாலும் அதுல அவருக்கு அந்த ஒப்பந்தம் தான் என்ன செய்யணும், ஞாபகம் வரணும். சின்ன சின்ன விஷயங்களை நான் சோதிக்கப்பட்டேன் என்றார். எனவே வாழ்க்கையில யார் பேச்சில் நிறைய உண்மையாக நடந்து கொள்கிறாரோ, ஒப்பந்தத்துல மட்டுமல்ல, சில பொழுதுல ஒப்பந்தத்துல சிலவங்க சரியா நடந்து கொள்வாங்க, சீரியஸான மேட்டர்களை சரியா நடந்து கொள்வாங்க. அன்றாட வாழ்வில் எவனுக்கு பாதிப்பு இல்லை இடத்துக்காக சும்மா என்ன செய்வாங்க, போய் கண்டிப்பாங்க. யார் அந்த விஷயத்திலும் நேர்மையாகவும் உண்மையாக, யார் வாயால பேசுறதுல உண்மையாகவே நடந்து கொள்ள நினைக்கிறானோ அவன் என்ன நினைப்பான், நான் உண்மை சொல்லணும்னு முடிவெடுத்துட்டேன்றதுனால வாழ்க்கையில உண்மையாகித்தான் என்ன செய்வான், ட்ரை பண்ணுவான், இல்லாட்டி பொய் சொல்ல வேண்டி வரும். இந்த நிலைமை அந்த செய்தியில நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னால், அஸ்தகுன்னாசி ருயா அஸ்தகுஹும் ஹதீதா, அன்றாட வாழ்வில் யார் உண்மையானவராக இருக்கிறாரோ அவருக்கு தான் நிறைய உண்மையான கனவுகள் என்ன செய்யும், தோன்றும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எனவே கனவு ஒன்று கண்டுட்டீங்கடா, முதலாவது அது உண்மையா இல்லையான்னு யார்கிட்டயும் போய் கேட்க வேணாம், உங்களே கேட்டுக்கங்க. நான் இன்றைக்கு எவ்வளவு பொய் சொன்னேன்னு பாருங்க. முதல்ல பெரிய விளக்கமெல்லாம் யார்கிட்டயே போய் என்னது இது வந்து கனவோட விளக்கம் என்னன்றல முதல்ல கேட்பதற்கு முன்னால் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு ஆயிரம் பொய் சொல்லிப்பேன் உங்களோட மனசு சொல்லிச்சேன்டா, இந்த கனவு நிச்சயமா பெரும்பாலும் என்னது பொய்யா தான் இருக்கும். ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, யாரு நிறைய உண்மை சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் நிறைய உண்மையான கனவு வரும். நம்ம தானே விடிஞ்சதுலேருந்தே ஆரம்பிச்சிட்டோமே, வியாபாரத்திலிருந்து என்னது கண்டவன் எல்லாரோடையும் பொய் தானே சொல்றோமே. இந்த கனவுக்கு நான் அவர்கிட்ட போய் விளக்கம் சொல்லணும் கேட்கணுமா? அவர் சில வேளை கனவு விளக்கம் சொல்லலாம், என்னே தெரியாம.
என்ன தெரியாம கேட்கிறவர் கனவுக்கு விளக்கம் சொல்லலாம், ஆனா பொய் கனவாக இருக்கும். என்னது, ஏன் நம்ம செய்யற பொய்க்கு அப்படின்னு விளக்கிறோம். இந்த செய்தி அது அளவுகோலா இல்லையா? சரியான ஒரு தரா, சரியான ஒரு மீசான் என்ன? அஸ்தகுன்னாசி ருயா அஸ்தகுஹும் ஹதீதா அப்படின்னா அதை மஃஹூம் முகாலஃபா, அதை நேரடியா விளங்கி பாருங்க. அக்தபுன்னாசி ருயா அக்தபுஹும் ஹதீதா. நிறைய பொய்க்கனவுகள் யாருக்கு தோன்றும் என்றால் அன்றாட நிறைய யார் பொய் சொல்றாரோ அவருக்கு தான் நிறைய பொய்க்கனவு தோன்றும் என்று அந்த செய்தி என்ன செய்தி சொல்லுது. எனவே நீங்க நிறைய விளக்கம் கேட்க வேணாம், மக்கள்கிட்ட போய் நிறைய விளக்கம் கேட்காம நம்ம இன்றைக்கு சொன்ன பொய், இன்றைக்கு கன நைட்ல கனவு காண்றோமா, காலையிலிருந்து எவ்வளவு பொய் சொன்னு பாருங்க, அப்ப இந்த கனவு கன்ஃபார்மா போய் நம்ம யார்ட்டையும் கேட்க வேணாம், பேசாம போயிருவோம்னு சொல்லி என்னது இருந்துருங்க. அப்படின்னா இன்றைக்கு நம்ம இவ்வளவு நாள் நம்ம கண்ட கனவுக்குள்ள நிறைய பொய் இருக்க மாட்டேன் என்ன செய்ய நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த செய்தி அதுதான். ஆனா நம்ம நிறைய உண்மை சொல்லக்கூடியவர்கள் என்று எங்கட மனசுக்கு தெரிந்திருந்தால் எங்களது கனவு உண்மையாக இருக்க வாய்ப்பு உண்டு என்பதை இந்த செய்தி சொல்கிறது.